ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கூடை வியாபாரம் இப்போ வந்து நல்லா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு கூடை வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். ஃப்ரூட் பேஸ்கெட் இருக்குது. ஒரு ஒயர் கூடை, ரெண்டு ஒயர் கூடை, ரெண்டரை ஒயர் கூடை, மூணு ஒயர் கூடை, உங்களுக்கு எவ்வளோ ஒயரில் வேணும்னாலும் நாங்கள் பண்ணி தருவோம். இந்த கூடையோட ரேட் பார்த்திங்கன்னா இருநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய். இது வந்து நூற்றி பத்தொம்பது ரூபாய் இந்த கூடை. பாருங்கள், சின்னதாக எங்கேயாவது கடைக்கு போகணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்க கடைக்கு கொஞ்சமாக பொருள் வாங்குறதுக்கு. இந்த கூடை வந்து இருநூற்றி பத்தொம்பது ரூபாய். எல்லா சைஸ்லேயுமே எங்ககிட்ட கூடை இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் கலர் வேணால் கூட மாற்றி பண்ணி தருவோம். இது வந்து வட்ட வடிவ பழக்கூடை. என்ன வேணால் வச்சுக்கலாம். நான் பழக்கூடைன்னு பேர் வச்சுருக்கேன். நிறைய பொருள் இதில் வைக்கலாம். இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா இருநூற்றி பத்தொம்பது ரூபாய். இந்த கூடையை நம்ம கிச்சனில் கூட பயன்படுத்தலாம், பொருள் வைக்கிறதுக்கு, இல்லை பாத்ரூம் பொருள் வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், இல்லை பழங்கள் வைக்கிறதுக்கு கூட பயன்படுத்தலாம். ரொம்ப பெரிய கூடை, சூப்பராக இருக்கும். இந்த கூடைக்கு இப்போ ஆர்டர் வந்திருக்குது. எங்களோட இது வந்து மீஷோவில் இருக்குது. உங்களுக்கு வேணா கூட மீஷோவில் போய் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து கைப்பிடி இன்னும் போடணும். இந்த கலர் நல்லாயிருக்கு. இந்த கூடை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பாதி ஃபினிஷிங்கில் இருக்குது. அது போலவே ஒயரும் இருக்குது எங்ககிட்ட. ஒரு ஒயர்லேருந்தே உங்களுக்கு எவ்வளோ ஒயர் வேணாலும் தருவோம். நல்ல குவாலிட்டியான ஒயர், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஒயர் வேணுனாலும் என்ன கலர் வேணுனாலும் எங்ககிட்ட ஆர்டர் போடுங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு குறைந்த ரேட்லேயே தருவோங்க. என்னுடைய நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள் ஸ்க்ரீனில். இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லா பொருளுக்குமே ஷிப்பிங் சார்ஜும் உண்டு.
நன்றி.